ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்மளோட சமையல் அறையினோட அடையாளம் மாதிரி இருக்கிற ஒரு மந்திர பொருளை பத்தி தான் பேச போறோம். அது வேற யாரும் இல்லை, நம்மளோட கருவேப்பிலை. சாப்பாட்டுல போற ஒரு சாதாரண இலை அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய பேர் இதை தூக்கி எறிஞ்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஒரு சிறிய இலைக்குள்ள என்னென்ன வல்லமைகள் இருக்கு தெரியுமா? உடம்புக்கு ஒண்ணு, தோலுக்கு ஒண்ணு, முடிக்கு ஒண்ணுன்னு எல்லாத்துக்கும் தனித்தனி மருந்து மாதிரி வேலை செய்யுது. இன்னைக்கு இந்த வீடியோல கருவேப்பிலையோட ஆரோக்கிய நன்மைகள் என்ன, மருத்துவ குணங்கள் என்ன, இதுல ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இது நம்ம எப்படி பயன்படுத்தலாம், யாருக்காவது இதுல பக்க விளைவுகள் வந்திருக்கான்றதை பற்றி முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம அன்றாடம் சமைக்கக்கூடிய பெரும்பாலான சமையல்கள்ல கருவேப்பிலை சேர்க்கறது வழக்கமா வச்சிருக்கோங்க. பொதுவா கருவேப்பிலை நம்மள அனைவரும் மனதிற்காக சேர்க்கக்கூடிய ஒரு இலை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதையும் தாண்டி இதுல ஏராளமான நன்மைகள் இருக்கு. மிகவும் குறைஞ்ச விலையில கிடைக்கிற இந்த கருவேப்பிலையோட நன்மைகளை நம்ம சொல்லி அடக்க முடியாதுங்க. இந்த கருவேப்பிலையில கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து மற்றும் vitamin C, vitamin A, vitamin B, vitamin E போன்ற சத்துக்களும் விட்டமின்களும் நிறைஞ்சு காணப்படுது. இந்த கருவேப்பிலையானது உங்க இருதயத்தை சீராக இருக்க உதவுது. மேலும் உங்க உடல்ல உள்ள தொற்றுக்கு எதிராக போராடுது. உங்க தலைமுடி மற்றும் உங்க தோல் ஆகியவற்றின் நன்மையை இது மேம்படுத்துது. இன்னும் ஏராளமான நன்மைகள் இதுல ஒளிஞ்சிருக்குங்க. கருவேப்பிலை இது ஆங்கிலத்துல curry leaves அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு நாட்டு மருத்துவ செடின்னு சொல்லலாங்க. இதுல இருக்கிற முக்கிய நுண்ணூட்டங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா vitamin A, vitamin B, vitamin C, vitamin E, calcium, iron, zinc, fibre, protein, antioxidants இது எல்லாமே. இந்த அளவுக்கு நியூட்ரியன்ஸ் அடைஞ்சிருக்கிற இந்த பச்சையில நம்ம சாப்பாட்டுல ரொம்பவே குறைவா பயன்படுத்திட்டு இருக்கோம். ரத்த சோகை பிரச்சனையை இது குறைக்குதுங்க. கருவேப்பிலையில அதிக அளவு இரும்பு சத்து, ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்சிருக்கு. இந்த ஃபோலிக் ஆசிட் அப்படின்றது முக்கியமா உடல்ல உள்ள இரும்பு சத்தை ஈர்ப்பதற்கு மற்றும் கொண்டு சேர்ப்பதற்கு உதவியா இருக்கு. இந்த கருவேப்பிலையில அதிகமான இரும்பு சத்தும் இருக்குங்க. அதே நேரத்துல ஃபோலிக் ஆசிடும் இருக்கு. இது ரெண்டும் அதிகமா இருக்கும்போது ரத்த சோகை போன்ற பிரச்சனைகள் அடியோட குறைந்து விடும் அப்படின்னு அறிஞர்கள் கூறுறாங்க. முடிந்தவரை நம்ம உணவுல அதிகமா கருவேப்பிலை எடுத்துக்கொள்றது நமக்கு ரொம்பவே நல்லது. சர்க்கரை வியாதியோட சண்டையிடும். கருவேப்பிலையில சர்க்கரை வியாதி குறைந்து விடும் அப்படின்னு ஓரிரு நாட்கள் கருவேப்பிலையை சாப்பிட்டுட்டு விட்டோம் அப்படின்னா சர்க்கரை வியாதி குறையறது இல்லைங்க. இந்த கருவேப்பிலையை நம்ம ரெகுலரா சாப்பிட்டாதான் இதோட நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த கருவேப்பிலையை நம்ம ரெகுலரா சாப்பிடும்போது சர்க்கரையோட அளவை ரத்தத்துல சீரா வச்சிருக்க உதவுது. ஆனா இது செய்ய சில காலங்கள் எடுக்கும். சின்ன வயசுல இருந்தே இது போன்ற இயற்கையான விஷயங்களை நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா சர்க்கரை வியாதிகள் போன்ற பிரச்சனைகள் நமக்கு வந்திருக்கவே வாய்ப்பு இல்லைங்க. நார் சத்து நிறைஞ்சது இந்த கருவேப்பிலை. கருவேப்பிலையில உடல்ல உள்ள இன்சுலின் அளவை சீரா வச்சிருக்க உதவியா இருக்கும்.
மேலும் இதுல உள்ள நார்ச்சத்தானது சர்க்கரையின் அளவு மிகவும் சீரா வச்சிருக்க உதவுதுங்க. நார்ச்சத்து அதிகம் கிடைக்கும் பொழுது நார்ச்சத்து அப்படின்றது ரத்தத்துல உள்ள சர்க்கரையின் அளவை எப்பவுமே சீரா இருக்கும்படி பார்த்து கொள்ள உதவியா இருக்கும். கருவேப்பிலையில நார்ச்சத்து மிகவும் அதிகமான அளவுல இருக்கிறதால இந்த வேலையை அது செஞ்சிருங்க. கருவேப்பிலைய இயற்கையாகவே உங்களது சர்க்கரை வியாதிக்கு மருந்தா வேலை செய்ய இந்த நார்ச்சத்து உதவியா இருக்கு. செரிமானத்தை சீராக்குது. முக்கியமா நம்ம கருவேப்பிலை உணவுல சேர்த்து கொள்வதற்கு உண்மையான காரணம் என்ன அப்படின்றது மிகவும் யோசிக்க வேண்டிய விஷயங்க. கருவேப்பிலை அப்படின்றது மனதிற்காக மட்டும் முக்கியமா பழங்காலத்துல நம்ம செரிமானத்துக்காகவே அதிகம் சேர்த்து வந்திருக்காங்க. கருவேப்பிலையை உணவுல சேர்த்து கொள்றோம் அப்படின்னா அதை விட அதிகமான அளவு கருவேப்பிலையை சேர்க்க வேண்டும் அப்படின்றது பலரும் கூறப்படுது. அது நம்ம சுவையில சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தினாலுமே கருவேப்பிலையில எந்தவித பக்க விளைவுகளும் இல்லாததால அது அதிகமா சேர்த்துக்கொள்றது மிகவும் நன்மை விளைவிக்கும். முக்கியமா இது உடல்ல உள்ள கொழுப்பு சத்தை உறிஞ்சி விடுதுங்க. கொழுப்பு சத்து குறைக்கும் பொழுது உடல் எடை அதிகரிக்காம பார்த்து கொள்ளுது. எனவே கொழுப்பு சத்தை உறிஞ்சி விடுது. மட்டும் இல்லாம செரிமானத்தையும் இது சீராக்குது. கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துது. பலவிதமான ஆராய்ச்சிகள்லையும் கருவேப்பிலை அப்படின்றது உடல்ல உள்ள கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்க பெரிதும் உதவுது அப்படின்னு கூறுறாங்க. இயற்கையாகவே கொலஸ்ட்ராலின் அளவை கட்டுப்படுத்தும் அதற்கான காரணிகள் கருவேப்பிலையில அதிகமா இருக்குங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கருவேப்பிலையில ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. எனவே இது கொலஸ்ட்ரால் உள்ள LDL அப்படின்ற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க பெரிதும் உதவியா இருக்கு. கெட்ட கொலஸ்ட்ரால் குறைச்சி விட்டாலே இயற்கையாகவே நல்ல கொலஸ்ட்ரால் அப்படின்றது அதிகரிச்சு விடும். எனவே நல்ல கொலஸ்ட்ரால் அப்படின்ற HDL நம்ம உடல்ல அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கருவேப்பிலையை உங்க உணவுல அன்றாடம் எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. நரைய போக்குது. இன்னைக்கு நம்மள பலருக்கும் சின்ன வயசுலயே தலைமுடி நரைத்து விடுவது வழக்கமாகிட்டு இருக்கு. கருவேப்பிலை அப்படின்றது மிகவும் முக்கியமா நம்ம தலைமுடி நிறத்தை சீரா வச்சிருக்க உதவுது. மேலும் நம்மளோட தலைமுடி நரைத்து விடாம பாதுகாக்கவும் உதவுது. இதுக்கு நம்ம செய்ய வேண்டியது முதல்ல இருந்தே கருவேப்பிலையை மிக அதிக அளவுல சாப்பிட்டு வருவது தாங்க. நரைத்த தலைமுடியை சீராக்குவது அப்படின்றது கடினமான காரியம். ஆனா தேவையான அளவு நம்ம கருவேப்பிலை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனை வருவது முற்றிலும் குறைந்துவிடும் அப்படின்றது பலரோட கருத்து. நரை மட்டும் இல்லாம முடி கொட்டுதல், முடியில உள்ள பலவிதமான பிரச்சனைகளையும் இந்த கருவேப்பிலையானது அதுல உள்ள சத்தானது சரி செய்துங்க. கருவேப்பிலையை நீங்க உங்க உணவுல சேர்த்து கொண்டு வருவதன் மூலம் பல நன்மைகளை உங்களால பெற முடியும். இந்த கருவேப்பிலையை நீங்க பச்சையா கழுவி சாப்பிட்றது பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு நேரடியா கொண்டு வந்து சேர்க்கும். தினமும் சிறிதளவு கருவேப்பிலைய பச்சையா சாப்பிட்டு வந்தாலே நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்மள நெருங்கவே நெருங்காதுங்க. கருவேப்பிலை நம்ம உடல் ஜீரணத்தை ஸ்ட்ராங் ஆக்குது. வயிற்றுல காற்றை குறைக்குது, அஜீரணம் தணியும், வாந்தி உணர்வு போகும், வயிறு புளோட்டிங்கா குறைக்குது, குடல் இயக்கத்தை சரியாக்குது. காலையில வேற எதுவும் இல்லாம 5ல இருந்து 6 கருவேப்பிலையை சாப்பிட்டாலே குடல் நன்றா செயல்படுங்க. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். கருவேப்பிலை உடம்புல உள்ள இன்சுலின் வேலை செய்ய உதவியா இருக்கு. பிளட் சுகர் லெவல் ஸ்லோவா அப்சர்வ் ஆகும். இன்சுலின் சென்சிட்டிவிட்டி உயரும். டயபெட்டிக் ஸ்பைக் குறையும். நீண்ட காலம் டயபெட்டிக் கண்ட்ரோலுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. டயபெட்டிஸ் பேஷண்ட் ஒவ்வொரு நாள் காலையிலையும் இந்த கருவேப்பிலையை சாப்பிட்டா ரிசல்ட் தெளிவா தெரியும்.
ரத்த சோகையை குறைக்குது. கருவேப்பிலையில அயன், ஃபோலிக் ஆசிட் ரெண்டுமே இருக்குங்க. இது ரத்த சோகையை விரைவா சரி பண்ணும். சிறப்பா பெண்களுக்கு பீரியட்ஸ்ல ஏற்படுற தளர்ச்சி, தலை சுற்றல், ரத்த குறைப்பு இது எல்லாத்துக்குமே இது ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யும். உடல் எடையை குறைக்கிற சக்தி இதுல இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபேட், அன்வான்ட் கொலஸ்ட்ரால் இது எல்லாத்தையுமே ஸ்லோவா இது டிசால்வ் ஆக உதவியா இருக்கு. காலையில வெந்நீர்ல கருவேப்பிலை சாறு அப்படி இல்லைன்னா 7லேருந்து 8 கருவேப்பிலையில போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு ஏற்ற ஃபுட்னு அப்படின்னு சொல்லப்படுது. முடி ஆரோக்கியத்துக்கு இது ஒரு மந்திர மூலிகைங்க. கருவேப்பிலைய தலைமுடிக்கு ஏன் கிரீன் கோல்டு அப்படின்னு சொல்றாங்கன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். முடி உதிர்வை குறைக்குது, முடி வேர் வலுப்பட உதவியா இருக்கு, புதிய பேபி ஹேர் வர உதவுது, முறுக்கு, உலர் முடி போன்றவற்றை குறைக்குது, தலைமுடி கருப்பு நிறம் காப்பாற்றப்படுது, நேரத்துக்கு முன்னால வரும் வெள்ளை முடிய ஸ்லோ பண்ணும். வீட்டுல செய்யக்கூடிய சிகிச்சை என்ன தெரியுமா? கருவேப்பிலை, சின்ன வெங்காய சாறு, தேங்காய் எண்ணெய் இது எல்லாத்தையுமே நல்லா கொதிக்க வச்சு தலைக்கு தடவினோம் அப்படின்னா முடி பிரச்சனைகள் குறையும், தோல் எல்லாமே தெளிவா இருக்குங்க. இந்த கருவேப்பிலையை நம்ம பயன்படுத்தினா பிம்பிள்ஸ் ரெடியூஸ் ஆகும், டார்க் ஸ்பாட்ஸ் போகும், ஸ்கின் இன்ஃபெக்ஷன் எல்லாமே க்யூர் ஆகும், ஸ்கின் க்ளோ இம்ப்ரூவ் ஆகும், ஆயில் பேலன்ஸ் மெயின்டைன் ஆகுங்க. கருவேப்பிலையை அரைச்சி கொஞ்சமா தயிர் மஞ்சள் போட்டோம் அப்படின்னா பிம்பிள்ஸ் எல்லாமே குறையும். கருப்பையோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பெண்களுக்கு ஹார்மோன் பேலன்ஸ் ஆகும், பீரியட் கிராம்ப்ஸ் எல்லாமே குறையும், பிசிஓஎஸ் சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா அது குறையும், பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும், அரிப்பு, இன்ஃபெக்ஷன் ஆகியவற்றுக்கு இது மைல்டா ரிலீஃப் கொடுக்குது. தினமும் இந்த கருவேப்பிலை எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? ராவா சாப்பிடலாம், சட்னி, பவுடர், டீல போட்டு கூட குடிக்கலாம். அப்படி இல்லையா தலைமுடிக்கு ஆயில் மாதிரி ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம், பேஸ்டா ஹேர் பேக் யூஸ் பண்ணலாம், ரசம், கிரேவி இப்படி எல்லாத்துலேயுமே இந்த கருவேப்பிலையை அதிகமாக போட்டு பயன்படுத்தலாம். என்னதான் இந்த கருவேப்பிலை இவ்வளோ நல்லதுனாலுமே இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்குதான் செய்யுது. மிக அதிகமாக சாப்பிட்டா வயிறுல லூஸ் மோஷன் ஆக வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு அலர்ஜி ஏற்படலாம். லோ பிபி பேஷண்ட்ஸ் டெய்லி அதிகமாக எடுத்துக்க கொள்ளக்கூடாதுங்க. பிரெக்னன்ட் உமன் மாடரேஷன் ரொம்பவே முக்கியங்க. நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்துகிற கருவேப்பிலை ஒரு மருந்து தான். இந்த ஒரு இலை நம்ம உடம்புக்கு தர சப்போர்ட் யாரும் தர முடியாதுங்க. சிறிய பழக்கமா தினமும் கருவேப்பிலையை சாப்பிட்றது போதும், உடல் முழுக்க மாற்றம் தெரியும். நீங்க எல்லாருமே இந்த கருவேப்பிலையை என்ன மாதிரி பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.